வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அதில் பள்ளு இலக்கியம் குறித்து இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். பண்டைய காலம் தொட்டு உழவு தொழிலில் ஈடுபட்டு வந்த பள்ளர் பள்ளியர் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது தான் இந்த பள்ளு இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம் சொல்லலாம். இதில் இருக்கக்கூடியது எல்லாமே பாமர மக்களால் பாடி ஆடப்பெற்றது, அதுதான் இந்த பள்ளு. ஆடும் பள்ளி என்ற பெயரில் உ உழவு தொழில், அந்த உழுதொழில் உண்மை அறிந்த உழத்தி தன் அரசனை வாழ்த்துவதாக அமைவது உழத்திப்பாட்டு. இது பத்து செய்யுள்கள் இருக்கிறதா இருக்கும் அப்படின்னு வரையறை சொல்றது எதுனா பன்னிரு பாட்டியல். அதுக்கப்புறம் பள்ளு பிரபந்தங்கள் மலர்ந்த காலம் வந்து பின்னாடி உள்ள காலங்கள் தான். இந்த பல்லன் பள்ளியரை பற்றியது ஆத ஆதலால் இது வந்து பள்ளு அப்படின்னு பெயர் அழைக்கப்படுகிறது. காப்பியம் கூறும் வனப்பு, எட்டு வனப்புல புலன் அப்படிங்கிற வனப்பில் அடங்கக்கூடிய அடங்கக்கூடியது தான் இந்த பள்ளு இலக்கியம். செய்யுளியல் சூத்திரத்தில் ஏழை எளியவர்கள் பயிலும் மிக எளிய வழக்கு சொற்களால் ஆனது. அதாவது இது இந்த புலனை குறித்து செய்யுளியலில் கூறப்படுகிறது. ஏழை எளியவர்கள் அவங்களால பாடப்படக்கூடிய ஒன்று தான் இந்த இது. இசை நாடக முத்தமிழ் பணுவல் அப்படின்னு சொல்லி இதை வந்து என்ன செய்யப்படுது சொல்லப்படுகிறது. பள்ளு பாட்டில் வந்து மருத நிலம் நந்தா விளக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மருத நில நந்தா விளக்கம் அப்படின்னு இந்த பள்ளு பாட்டை சொல்லலாம். மருத நில இலக்கியம் அப்படின்னு சொல்லியும் இந்த பள்ளு இலக்கியத்தை சொல்லலாம். நிலமும் மொழியும் பெற்றெடுத்த பிள்ளையாக பள்ளு பணுவல் விளங்குகிறது. தெய்வத்திறமும் பள்ளர் பாங்கும் ஒருங்கே அமைந்த உண்மையது. சிந்தும் விருத்தமும் பள்ளு இலக்கியம் எது சேர்ந்து பாடப்படுதுன்னா சிந்தும் விருத்தமும் கலந்து பாடப்படுவதாக இருக்கிறது. இதில் காப்பு செய்யுள், கடவுள் வாழ்த்து முதல் பள்ளி பள்ளியார் ஏசல் சமாதானமாகி வாழ்த்துதல் வரை பல உறுப்புகள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. பல்லன் ஒருவன் இரண்டு ஊர்கள் சார்ந்த மாறுபட்ட சமயத்தை சார்ந்த பள்ளியர் இருவரை மணக்கிறான். இளையவளிடம் இவன் வந்து மோ அதிக மோகம் கொண்டு இருக்கிறதுனால அதை கண்டு மூத்தவள் வந்து வெகுண்டு பண்ணை ஆண்டையிடம் இல்லாததும் பொல்லாததும் கூறி பல்லனை குட்டையில் குட்டையில் அடைக்கிறான். அதுக்கப்புறம் பின்னர் இரக்கம் கொண்டு விடுவிக்கிறார். அதுக்கப்புறம் பாய்ந்த மாட்டை பிடித்த பல்லன் படுகாயம் அடைகிறான். இதனையொட்டி இரண்டு பள்ளியரும் தத்தம் குலம் நாடு நகர் சமயம் அப்படி ஏசி பூசலடைகின்றனர். அதுக்கப்புறம் சண்டைக்கு பின் சமாதானம் தானே, இருவரும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. இந்த போக்கு வந்து இதுதான் அந்த பாமர இலக்கிய நடையில் எப்படி வந்து ஒரு கணவனுக்கு இரு மனைவியர் இருந்து சண்டை போட்டு இப்படிலாம் வருவாங்களோ அதெல்லாம் வைத்து பாடக்கூடியதாக இந்த பாடல் பகுதி இடம்பெற்றிருக்கிறது. பள்ளு இலக்கியம் வாயிலாக நிறைய அருள வரலாற்று செய்திகள், பள்ளர் பெருமை, மலைக்குழி, ஆற்று வெள்ளம், பல்லன் பள்ளத்தியர் பேச்சு, நெல் வகை, மாடு வகை, ஏர்கால் வகை, உழுது விதைத்து நாற்று நட்டு அறுவடை செய்யும் பயிர் தொழில் நுட்பம், உழவரது வாழ்வியலும் இது எல்லாத்தையும் நம்ம அறியலாம்.
நெல் வகையை எண்ணினாலும் எண்ணலாம், பள்ளு வகையை எண்ண முடியாது அப்படிங்கிற முதுமொழி இருக்கிறது மாதிரி எண்ணிக்கை கடங்காத அளவுக்கு இந்த பள்ளு பாடல்கள் நிறையவே இருக்கிறது. திருவாரூர் பள்ளு, திருமலை பள்ளு, சிவசைல பள்ளு, சீகாழி பள்ளு, வடகாரை பள்ளு, வைசிய பள்ளு, கதிரைமலை பள்ளு, கண்ணுடை அம்மை பள்ளு, பரளை விநாயகர் பள்ளு, திருவிளையாடற் மருதூர் பள்ளு, திரு நீலகண்டன் பள்ளு, ஞான பள்ளு, அடுத்து பள்ளில் இந்த மாதிரி நிறைய பள்ளு வகைகள் இருக்கிறது. பெருமை வாய்ந்தது எது அப்படின்னு பார்த்தோன்னா முக்கூடற் பள்ளு தான். இந்த பள்ளு இலக்கியத்தில் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கிறது. ஆசிரியர் யார் அப்படிங்கிறது தெரியலை. திருநெல்வேலி மாவட்டத்தில் நதிகளை பாருங்கள். சித்ரா நதியும் கோதண்டராம நதியும் பொருணை நதியும் கூடுமிடம் தான் அந்த முக்கூடல். இந்த ஊரில் எழுந்தருளியிருக்கக்கூடிய அழகர் மீது பாடப்பட்டது இந்த முக்கூடல் பள்ளு. இந்த பள்ளன் அழகர் குடும்பன், மூத்தவள் முக்கூடற் பள்ளி, இளையவள் மருதூர் பள்ளி. இந்த மூவருக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த பிணக்கு, இணக்கம், மகிழ்ச்சி இது எல்லாமே இங்கே சித்திரமாக படைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சிலப்பதிகாரத்தில் சொல்லக்கூடிய ஏர்மங்கலம், முகவைப்பாட்டு இதை சொல்கிறதுனால உழவனை உவந்து ஏத்தும் வழக்கு பண்டே உண்டு, பழைய காலத்திலே இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக புலப்படுகிறது. ஏச்சிக்கு பிறந்தவன், மாறு கண்ணும், நெற்றியில் இடும், கரைப்பட்டுள்ளது, காய கண்டது, நாளை வர, இந்த பாடல்லாம் முக்கியமான பாடல்களாக இருக்குது. இதோட கூட வந்து வீரமாமுனிவர் இயற்றிய சதுரகராதியில் உலத்திப்பாட்டிற்குரிய இலக்கணம் கூறப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் சீவலபயன் பேரேரி மருவி சீவலப்பேரி அப்படின்னு ஊர் வழங்கப்படுகிறது. இந்த நூலினுடைய எதுனா முக்கூடற் பள்ளு நூலினுடைய பாட்டுடை தலைவர் யாருன்னா திருமால். அவருடைய பெயரை வந்து வடிவழகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பெயர் பல்லனுக்கு ஏற்றி வடிவழக குடும்பன் அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. இந்த காப்பு செய்யுள்ள இந்த பிள்ளை பள்ளு இலக்கியத்தினுடைய காப்பு செய்யுள்ள திருமால், கருடாழ்வார், சேனை முதலியார், நம்மாழ்வார் இவங்கெல்லாம் வந்து போற்றப்படுறாங்க. அதே மாதிரி சைவ வைணவர் வாதத்தை சிறப்பாக சித்தரித்து காட்டுறது இந்த பள்ளு இலக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். சேரி மொழியால் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றீர் புலனென அப்படின்னு அந்த புலனுடைய இலக்கணம் தொல்காப்பியர் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி இது இருக்கிறது. அது மாதிரி இளங்கோவடிகளும் உலத்தியார் பாட்டு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதனுடைய பா ஏற்கனவே பார்த்தோம், சிந்து பாலை என்ன செய்யப்படுது, பாடப்படுகிறது. அதே மாதிரி பிற்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய பா எதுனா அகவல் பாவும் வெண்பாவும் பின்னால் பாடப்படுகிறது. அது மாதிரி முக்கூடற் பள்ளு நாடக நூல் அது இருக்குது. அதுக்குன்னுடைய ஆசிரியர் யாருன்னா வேலன் சின்ன தம்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எண்ணாயினா புலவர் அவர் தான். திருமலை முருகன் பள்ளுனுடைய ஆசிரியர் யாருன்னா பெரியவன் கவிராயர்னு சொல்லப்படுது. ஞான பள்ளு அதனுடைய ஆசிரியர் பேதுரு புலவர். திருவாரூர் பள்ளுடைய ஆசிரியர் யாருன்னா கமலை ஞான பிரகாசர். பள்ளுவை குறித்த ஓரளவுக்கான செய்திகள் பார்த்தாச்சு. ஓரளவுக்கு இலக்கிய வரலாறுல இந்த மாதிரியான செய்திகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்த அடுத்த காணொலியில் அடுத்த ஒரு இலக்கியத்தை குறித்து பார்க்கலாம். நன்றி.